ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட பழகிறவங்க, இவங்க எல்லாருமே எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்மளுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் கவிதையாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், பாடமாக இருக்கட்டும், எழுதுனது யார், அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்மளுக்கும் ஆர்வம் உண்டு. இந்த பகுதியில் பாடல் ஆசிரியர்கள் யார், அவங்க எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கேள்வி 1, குமரகுருபரர் வாழ்ந்த ஊர் எது? குமரகுருபரர் எந்த ஊரில் வாழ்ந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது திரு வைகுண்டத்தில் வாழ்ந்தவர் தான் குமரகுருபரர். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 2, மன்னர் நலங்கிள்ளி வாழ்ந்த ஊர் எது? மன்னர் நலங்கிள்ளி வாழ்ந்த ஊர். 2க்கான பதில் ஆப்ஷன் பி கருவூர். கேள்வி 3, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வாழ்ந்த ஊர் எது? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை வாழ்ந்த ஊர். 3க்கான பதில் ஆப்ஷன் பி தேரூர். கேள்வி 4, மன்னர் நெடுங்கிள்ளி வாழ்ந்த ஊர் எது? மன்னர் நெடுங்கிள்ளி வாழ்ந்த ஊர் உறையூர். 4க்கான பதில் ஆப்ஷன் ஏ உறையூர். கேள்வி 5, திருஞான சம்பந்தர் வாழ்ந்த ஊர் எது? திருஞான சம்பந்தர் வாழ்ந்த ஊர் சீர்காழி. 5க்கான பதில் ஆப்ஷன் சி சீர்காழி. கேள்வி 6, பாவேந்தர் பாரதிதாசன் வாழ்ந்த ஊர் எது? பாவேந்தர் பாரதிதாசன் வாழ்ந்த ஊர் புதுச்சேரி. 6க்கான பதில் ஆப்ஷன் பி புதுச்சேரி. கேள்வி 7, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் வாழ்ந்த ஊர் எது? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் வாழ்ந்த ஊர். 7க்கான பதில் ஆப்ஷன் சி மோகனூர். கேள்வி 8, திருவள்ளுவர் வாழ்ந்த ஊர் எது? திருவள்ளுவர் வாழ்ந்த ஊர் மயிலாப்பூர். 8க்கான பதில் ஆப்ஷன் ஏ மயிலாப்பூர். கேள்வி 9, அதிவீரராம பாண்டியன் வாழ்ந்த ஊர் எது? அதிவீரராம பாண்டியன் வாழ்ந்த ஊர். 9க்கான பதில் ஆப்ஷன் ஏ தென்காசி. கேள்வி 10, கலைவாணர் வாழ்ந்த ஊர் எது? கலைவாணர் வாழ்ந்த ஊர். 10க்கான பதில் ஆப்ஷன் பி ஒழுகின சேரி.
கேள்வி 11, தணிகை உலகநாதன் வாழ்ந்த ஊர் எது? தணிகை உலகநாதன் வாழ்ந்த ஊர். 11க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவத்திபுரம். கேள்வி 12, சுப்பிரமணிய பாரதியார் வாழ்ந்த ஊர் எது? சுப்பிரமணிய பாரதியார் வாழ்ந்த ஊர். 12க்கான பதில் ஆப்ஷன் பி எட்டயபுரம். கேள்வி 13, திருநாவுக்கரசர் வாழ்ந்த ஊர் எது? திருநாவுக்கரசர் வாழ்ந்த ஊர். 13க்கான பதில் ஆப்ஷன் சி திருமுனைப்பாடி திருவாரூர். 13க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 14, பூதத்தாழ்வார் வாழ்ந்த ஊர் எது? பூதத்தாழ்வார் வாழ்ந்த ஊர் மாமல்லபுரம். 14க்கான பதில் ஆப்ஷன் டி மாமல்லபுரம். கேள்வி 15, அருணகிரிநாதர் வாழ்ந்த ஊர் எது? அருணகிரிநாதர் வாழ்ந்த ஊர் திருவண்ணாமலை. 15க்கான பதில் ஆப்ஷன் பி திருவண்ணாமலை. கேள்வி 16, ரமண மகரிஷி வாழ்ந்த ஊர் எது? ரமண மகரிஷி வாழ்ந்த ஊர். 16க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவண்ணாமலை. கேள்வி 17, திருமழிசை ஆழ்வார் வாழ்ந்த ஊர் எது? திருமழிசை ஆழ்வார் வாழ்ந்த ஊர். 17க்கான பதில் ஆப்ஷன் டி திருமழிசை. கேள்வி 18, ஒட்டக்கூத்தர் வாழ்ந்த ஊர் எது? ஒட்டக்கூத்தர் வாழ்ந்த ஊர் சோழநாடு மலரி. 18க்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி 19, மாணிக்க வாசகர் வாழ்ந்த ஊர் எது? மாணிக்க வாசகர் வாழ்ந்த ஊர். 19க்கான பதில் ஆப்ஷன் பி திருவாதவூர். கேள்வி 20, காரைக்கால் அம்மையார் வாழ்ந்த ஊர் எது? காரைக்கால் அம்மையார் வாழ்ந்த ஊர். 20க்கான பதில் ஆப்ஷன் டி காரைக்கால். கேள்வி 21, சுந்தரர் வாழ்ந்த ஊர் எது? சுந்தரர் வாழ்ந்த ஊர் திருமுனைப்பாடி திருநாவலூர். 21க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 22, பேயாழ்வார் வாழ்ந்த ஊர் எது? பேயாழ்வார் வாழ்ந்த ஊர். 22க்கான பதில் ஆப்ஷன் சி மயிலாப்பூர். கேள்வி 23, புகழேந்தி புலவர் வாழ்ந்த ஊர் எது? புகழேந்தி புலவர் வாழ்ந்த ஊர். 23க்கான பதில் ஆப்ஷன் ஏ பொன் விளைத்த களத்தூர்.
கேள்வி 24, தாயுமானவர் வாழ்ந்த ஊர் எது? தாயுமானவர் வாழ்ந்த ஊர் 24க்கான பதில் ஆப்ஷன் பி திருமறைக்காடு. கேள்வி 25, வீரமாமுனிவர் வாழ்ந்த ஊர் எது? வீரமாமுனிவர் வாழ்ந்த ஊர் 25க்கான பதில் ஆப்ஷன் பி இத்தாலி. கேள்வி 26, வேதநாயக சாஸ்திரியார் வாழ்ந்த ஊர் எது? வேதநாயக சாஸ்திரியார் வாழ்ந்த ஊர் 26க்கான பதில் ஆப்ஷன் ஏ நெல்லை. கேள்வி 27, பாரதியார் வாழ்ந்த ஊர் எது? பாரதியார் வாழ்ந்த ஊர் 27க்கான பதில் ஆப்ஷன் டி எட்டயபுரம். கேள்வி 28, ஜியு போப் வாழ்ந்த ஊர் எது? ஜியு போப் வாழ்ந்த ஊர் 28க்கான பதில் ஆப்ஷன் டி இங்கிலாந்து. கேள்வி 29, புலவர் குழந்தை வாழ்ந்த ஊர் எது? புலவர் குழந்தை வாழ்ந்த ஊர் 29க்கான பதில் ஆப்ஷன் சி ஈரோடு. கேள்வி 30, சுத்தானந்த பாரதியார் வாழ்ந்த ஊர் எது? சுத்தானந்த பாரதியார் வாழ்ந்த ஊர் 30க்கான பதில் ஆப்ஷன் பி சிவகங்கை. கேள்வி 31, வே ராமலிங்கம் பிள்ளை வாழ்ந்த ஊர் எது? ராமலிங்கம் பிள்ளை வாழ்ந்த ஊர் 31க்கான பதில் ஆப்ஷன் சி மோகனூர். கேள்வி 32, கவிஞர் கல்யாண சுந்தரனார் வாழ்ந்த ஊர் எது? கவிஞர் கல்யாண சுந்தரனார் வாழ்ந்த ஊர் 32க்கான பதில் ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை. கேள்வி 33, கண்ணதாசன் வாழ்ந்த ஊர் எது? கண்ணதாசன் வாழ்ந்த ஊர் ஆப்ஷன் ஏ செட்டிநாடு சிறுகூடல்பட்டி. கேள்வி 34, வள்ளல் பாரி வாழ்ந்த ஊர் எது? வள்ளல் பாரி வாழ்ந்த ஊர் 34க்கான பதில் ஆப்ஷன் ஏ பரம்புமலை. கேள்வி 35, கால்டுவெல் வாழ்ந்த ஊர் எது? கால்டுவெல் வாழ்ந்த ஊர் 35க்கான பதில் ஆப்ஷன் ஏ அயர்லாண்டு. கேள்வி 36, முடியரசன் வாழ்ந்த ஊர் எது? முடியரசன் வாழ்ந்த ஊர் 36க்கான பதில் மதுரை பெரியகுளம். பி தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.